السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் முழுமையான முறையில் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த கால நிகழ்வுகளை சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்லி அதன் மூலியமாக சில பாடங்களை பயிற்றுவித்திருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நாமெல்லாம் கேள்விப்பட்ட நிகழ்ச்சி தான்.
கடும் மழை பெய்து கொண்டிருக்கிறது, கடும் சூறாவளி அடித்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மூன்று நபர்கள் திக்கு திசை தெரியாமல் எங்காவது ஒதுங்கிக் கொள்வதற்கு இடம் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொழுது கண்ணுக்கு ஒரு குகை ஒன்று தெரிந்தது. அந்த குகைக்குள் மூன்று பேரும் ஒதுங்கி கொண்டார்கள். இவர்கள் ஒதுங்கிய நேரம் பார்த்து மேலிருந்து ஒரு பாறங்கல் உருண்டு வந்து இவர்கள் எந்த குகைக்குள் சென்றார்களோ அந்த வாசலை அடைத்து கொண்டது. உள்ளே சென்றவர்களுக்கு காத்து வருவதற்கு வசதி இல்லை, வெளிச்சங்கள் இல்லை, வசமாக மாட்டிக்கொண்டோமே என்று வருத்தப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் மூன்று பேரும் ஆலோசனை செய்கிறார்கள். நம் வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்காக ஏதாவது செய்திருந்தால் அதை அல்லாஹ்விடத்தில் முன்னிறுத்தி நாம் துவா கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த சங்கடத்திலிருந்து நம்மை பாதுகாப்பான் என்று சொல்லி மூன்று பேரும் ஆலோசனை செய்து மூன்று பேர்களும் ஆளுக்கு ஒரு நிகழ்ச்சியை இறைவனுக்காக செய்ததை இறைவனிடத்தில் முன்வைத்து, ரப்பே, இந்த காரியத்தை நாங்கள் உனக்காக உள்ளவா நாங்கள் செய்தோம், எனவே எங்களுக்கு வழிபிறக்க செய்வாயாக என்று கேட்போம் என்று சொல்லி அதில் ஒருவர் சொன்னார், யா அல்லாஹ், நான் எப்பொழுதும் ஒட்டகத்தை மேய்த்து கொண்டு வருகிற பொழுது முதல் முதலாக என் வீட்டுக்கு வந்து என் பெற்றோருக்கு பால் கொடுத்த பிறகுதான் என் குழந்தைகளுக்கு பால் கொடுப்பேன். ஒரு நாள் அப்படி ஒட்டகத்தை மேய்த்து கொண்டு வருகிற பொழுது என் பெற்றோர்கள் பசியால் உறங்கிவிட்டார்கள். என் மனைவியும் குழந்தையும் பசியால் வாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் என் குழந்தை அழுகிறது, பால் வேண்டும் என்று சொல்லி. ஆனால் என் தாய்க்கும் தந்தைக்கும் கொடுக்காமல் இதுவரைக்கும் நாம் கொடுத்ததில்லையே என்று நினைத்து கொண்டு அவர்கள் எழுகின்ற வரைக்கும் அவர்களுக்கு கொடுக்காமல், என் குழந்தை குட்டிகளுக்கு கொடுக்காமல், அவர்களுக்கு கொடுத்த பிறகுதான் என் குழந்தைகளுக்கு கொடுத்தேன். இந்த காரியம் உனக்காக நான் செய்தேன் என்று சொன்னால் இந்த அடைத்திருக்கிற இந்த வழியை கொஞ்சம் அகற்று என்று சொல்லி அவர் துவா செய்தார். துவா செய்த மாத்திரத்திலேயே கொஞ்சம் கல் அகலுகிறது, வெளிச்சமும் காத்தும் உள்ளே வருகிறது. இன்னொருவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ், நான் என்னுடைய தந்தையின் சகோதரின் மகளை விரும்பினேன், அவளை எப்படியாவது நான் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அவளிடத்தில் போய் நான் தவறான உறவுக்கு அழைத்த பொழுது அவள் சொன்னாள், சம்பாதிப்பதற்கு கையாலாகாமல் இருக்கிறாயே, என்னை நீ அடைய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு ஏதாவது செல்வத்தை கொண்டு வந்து தாய் என்று கேட்டாள். நான் கஷ்டப்பட்டேன், அல்லும் பகலும் சம்பாதித்தேன். அவள் கேட்ட பணத்தை எடுத்து கொண்டு வந்து அவளிடத்தில் கொடுத்தேன். அந்த பணத்தை வாங்கிவிட்டு அவள் என்னுடைய இச்சைக்கு கட்டுப்பட்டு அவள் தயாராகிவிட்டாள். ஹதீஸில் வருகிறது, எந்த அளவுக்கு என்று சொன்னால் என் காலும் அவள் காலும் ஒன்று சேர்ந்து விட்டது, அந்த அளவுக்கு நாங்கள் நெருங்கிவிட்டோம். அந்த பெண்மணி சொன்னால், இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொன்னால், நான் அந்த நேரத்தில் உன்னை அச்சத்தின் காரணமாக என் காசு போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஹராமான காரியத்தை நான் செய்யாமல் எழுந்து விட்டேனே, இந்த காரியம் உனக்காக செய்தேன் என்று சொன்னால் எங்கு அடைத்திருக்கிற இந்த பாறையை அகற்று என்று சொன்னவுடன் இன்னும் கொஞ்சம் அகன்றது. மூன்றாவது ஒரு மனிதர் சொன்னார், என்னிடத்தில் ஒரு வேலைக்காரன் வேலை செய்து கொண்டு வந்தான். அவன் கூலி கேட்கிற பொழுது கூலியை கொடுத்தேன். அவன் கூலி கம்மியாக இருக்கிறது என்று வாங்க மறுத்துவிட்டு உன் கூலியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி அவன் சென்று விட்டான். அவன் சென்ற பிறகு அந்த கூலியில் ஒரு ஆடை வாங்கி நான் விட்டேன். அந்த ஆடு மந்தையாக பெருகியது. அவனுக்கு ஏதோ ஒரு நேரத்தில் கஷ்டம் வந்த பொழுது என்னிடத்தில் மீண்டும் வந்து, ஐயா, அன்றைக்கு கூலி வேண்டாம் என்று நான் உதறிவிட்டு சென்றேனே, இப்பொழுது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, என் கூலியை தாருங்கள் என்று சொன்ன பொழுது, அதோ ஒரு ஆட்டு மந்தை மேய்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த ஆட்டு மந்தை உன்னுடையதுதான், எடுத்துக்கொள் என்று சொன்ன பொழுது, என்னை கேலி செய்கிறீர்களா, கிண்டல் செய்கிறீர்களா என்று அவன் சினம்பட்டான். அப்பொழுது சொன்னேன், இல்லை அப்பா, உன்னுடைய கூலியை நீ எப்படி வாங்கி அதை வளர்ப்பாயோ அதுபோல் ஒரு ஆடை வாங்கிவிட்டேன். ஆடு குட்டி போட்டு குட்டி போட்டு மந்தையாகிவிட்டது. நான் உன்னிடத்தில் கேலியும் தமாசும் பேசவில்லை, எடுத்துக்கொண்டு செல் என்று சொல்லி நான் சொல்லிவிட்டேன். அவன் எடுத்து சென்றான். இந்த காரியம் உனக்காக செய்தேன் என்று சொன்னால் ஏற்பட்டிருக்கிற அந்த அடைப்பை அகற்று என்று சொன்ன பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கல்லை முழுதுமாக அடைப்பிலிருந்து அகற்றினான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன பாடம் தெரிகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக நாம் எப்பொழுதும் அதிகம் அதிகமாக நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும். நமக்கு அப்படி நன்மையான காரியங்கள் செய்து ஏதாவது ஒரு சூழலில் நாம் கஷ்டப்பட்டோம் என்று சொன்னால், எந்த காரியத்தை அல்லாஹ்வுக்காக செய்தோமோ அவனிடத்தில், இறைவா, இந்த காரியத்தை உனக்காக வல்லவா செய்தேன், எனக்கு கஷ்டம் ஏற்பட்டு விட்டது, இந்த காரியத்தின் பொருட்டால் எனக்கு இந்த கஷ்டத்தை நீக்கி என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய சங்கடங்களை அகற்றுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த நிகழ்வின் மூலியமாக நமக்கு பாடங்களை கற்றுத் தருகிறார்கள். இன்னொரு நிகழ்ச்சியும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், முன்னொரு காலத்தில் மூன்று நபர்கள் இருந்தார்கள். ஒருவர் தொழுநோய் பிடித்தவர், இரண்டாவவர் தலையில் முடி இல்லாமல் சொட்டை வழுக்கையாக இருக்கக்கூடியவர். மூன்றாவது உள்ளவர் கண் தெரியாதவர். மூன்று பேரும் தினம் தினம் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பினார்கள். யா அல்லாஹ், தொழுநோயாக இருக்கிறது, என்னை மக்கள் எல்லாம் உதாசீனப்படுத்துகிறார்கள், ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று அவர் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறார். மண்டையில் முடியில்லாத சொல்கிறார், ரப்பே, இது மண்டையில் முடியில்லாததன் காரணமாக மக்கள் எல்லாம் என்னை ஒதுக்குகிறார்கள், என்னை கேவலமாக பேசுகிறார்கள், இன்னும் சொல்ல போனால் எனக்கு பெண் கூட தர மறுக்கிறார்கள் என்று அவர் புலம்பிக் கொண்டிருக்கிறார். கண்ணில்லாதவர் சொன்னார், ரப்பே, கண்ணில்லாமல் உலகத்தை பார்க்க முடியாமல், என்னை ஈன்றெடுத்த பெற்றோரை பார்க்க முடியாமல், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பார்க்க முடியாமல் நான் கண் தெரியாத கபோதியாகிவிட்டேனே, எனக்கு கண் திறக்க செய் என்று சொல்லி அவரும் அழுது புலம்பிக் கொண்டே இருந்தார். இறைவன் பார்த்தான், நீங்கள் மூன்று பேரும் அழுகிறீர்களா என்று சொல்லி ஒரு மலக்கை அழைத்து மூன்று பேரும் என்ன கேட்கிறார்களோ அவர்களுக்கு நீ சரி செய்து விட்டு வா என்று சொல்லி ஒரு மலக்கை அனுப்பினான். அந்த மலக்கு மனித ரூபத்தில் வந்து தொழுநோயாளிடத்தில் கேட்டார், தினந்தோறும் அழுகிறாயே, அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாயே, உனக்கு என்ன வேண்டும், எனக்கு என்ன வேண்டும்? என் தொழுநோயை அகற்றி என் உடலில் அழகான நிறத்தை கொடு என்று கேட்ட பொழுது அந்த மலக்கு கையை வைத்து தடவி விட்டார். அந்த தொழுநோய் சென்றது, மிக அழகான மனிதனாக மாறிவிட்டார். உன் உழைப்புக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். எனக்கு ஒட்டகம் இருந்தால் நான் மேய்ப்பதற்கு நன்றாக இருக்கும் என்று கேட்ட பொழுது நிறைமாத ஒரு ஒட்டகத்தையும் கொடுத்து விட்டு நீ வைத்து உழைத்து சாப்பிட்டுக் கொள் என்று சென்று விட்டார். இரண்டாம் மனிதர் சொட்டை தலையில் முடியில்லாத இடத்தில் வந்தார். உனக்கு என்ன வேண்டும்? என் தலையில் முடி முளைக்க வேண்டும், நான் ஆணழகனாக மாற வேண்டும் என்று சொன்ன பொழுது தலையில் கை வைத்தார் மலக்கு. முடி இல்லாதவருக்கு முடி வந்தது. உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். எனக்கு மாடு கொடுத்தால் அதை வைத்து என் பிழைப்பு நடத்திக் கொள்வேன் என்று சொன்ன பொழுது நிறை மாத மாடை ஒன்று கொடுத்து நீ இதிலிருந்து சம்பாதித்து சாப்பிட்டுக் கொள் என்று சொன்னார். மூன்றாவது நபர் கண் தெரியாதத்தில் வந்தார். உமக்கு என்ன வேண்டும்? எனக்கு கண் தெரிய வேண்டும். கண்ணை தடவிட்டார்கள், கண் தெரிந்தது. உழைப்பிற்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது எனக்கு ஆடு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்ன பொழுது ஒரு நிறைமாத ஆடை கொடுத்தார். அந்த ஆடை வைத்துக் கொண்டு சம்பாதித்துக் கொண்டிருந்தார். காலம் கழிந்தது. மூன்று பேரும் மிகப்பெரிய செல்வந்தராக மாறினார்கள். அந்த மலக்கு மீண்டும் மனித ரூபத்தில் வந்து அந்த தொழுநோயாளிடத்தில் கேட்டார், எப்பா, எனக்கு நான் வெளியூரில் வந்திருக்கிறேன், வாகனிப்பதற்கு வாகனம் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை படைத்த ரப்புக்கு அடுத்து நான் உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு ஒட்டகத்தை கொடுத்தால் நான் அதை கொண்டு என் வீடு போய் சேர்ந்து கொள்வேன் என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், எனக்கு நிறைய பிஸியா வேலை இருக்குது, உனக்கெல்லாம் தந்துட்டு வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு உடனே அந்த மலக்கு சொன்னாராம், எப்பா நீ வெண்குஷ்டமா தொழுநோய்க்காரனாக இருக்கிற பொழுது உனக்கு இறைவன் தொழுநோயை அகற்றினானே, உனக்கு செல்வத்தை கொடுத்தானே, தர மறுக்கிறாயா என்று சொல்லி அவன் அந்த வெண்குஷ்டம் அந்த தொழுநோய் உள்ளவனை தொழுநோய்க்காரனாக மீண்டும் ஆகு என்று சொல்லிவிட்டு அந்த பொருளாதாரத்தை ஒட்டகத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இரண்டாவது நபராக வழுக்கத்திலிடத்தில் வந்தார். எப்பா நான் வெளியூர்ந்து வந்திருக்கிறேன், செல்வதற்கு வழி இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு மாடை கொடுத்தால் என் ஊருக்கு சென்று விடுவேன் என்று கேட்ட பொழுது அவரும் சொன்னார், அதெல்லாம் தர முடியாதுப்பா, நான் உழைச்சி கஷ்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவன் விதண்டாவாதம் பேசினான். அந்த மலக்கு சொன்னார், நீ பழையபடி ஆகு என்று சொல்லி அவனை சொட்டை தலையாக ஆக்கிவிட்டு இருக்கிற பொருளாதாரத்தை வாங்கி கொண்டு சென்றார். மூன்றாவது குருடத்தில் வந்தார். உனக்கு இப்ப நான் கஷ்டப்படுகிறேன், ஊருக்கு செல்ல வேண்டும், ஏதாவது தாய் என்று கேட்ட பொழுது அவன் பழசையெல்லாம் நினைத்து பார்த்துவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லி அந்த ஆடை கொடுத்த பொழுது வந்த மனிதர் சொன்னார், மனிதர் அல்ல, நான் மலக்கு வந்திருக்கிறேன், எனக்கு எந்த தேவையும் இல்லை, உன்னை சோதித்து பார்த்தேன், சோதனையில் வெற்றி பெற்று விட்டாய், எனவே அந்த வழுக்கத்தலை உள்ளவனத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் அந்த தொழுநோய் உள்ளவனத்தில் இருக்க பொருளாதாரத்தையும் சேர்த்து நீயே வைத்துக்கொள் என்று சொல்லி அவர் சென்றார் என்ற நிகழ்ச்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இதில் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், நமக்கு அல்லாஹ் ஒரு காலத்தில் கஷ்டத்தை கொடுத்திருப்பான், அதற்கு பிறகு பொருளாதாரத்தையும் கொடுத்திருப்பான். அந்த பொருளாதாரத்தை சம்பாதித்த பிறகு செருக்கும் பெருமை வந்துவிட்டால் நாம் சம்பாதித்த பணத்தை அல்லாஹ் ரசூலுக்காக மார்க்கத்திற்காக செலவு செய்யக்கூடிய மனம் வராமல் போய்விடக் கூடாது. பலதை நினைத்து நமக்கு அல்லாஹ் நம்மை எப்படி வைத்திருந்தான், இப்பொழுது எப்படி வைத்திருக்கிறான், நாம் அல்லாஹ்வுக்காக ஏன் செய்யக்கூடாது என்கிற எண்ணங்கள் தோன்ற வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக நமக்கு சொல்லிக் காட்டுகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் முற்காலத்தில் நடந்த சில செய்திகளை சொல்லி சஹாபாக்களுக்கு பாடங்கள் நடத்தியிருக்கிறார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் கற்பித்த இந்த பாடங்களில் நம்மால் முடிந்த வரைக்கும் நமக்கு தேவையான பாடங்களை அனைத்தையும் எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்கிற நல்ல எண்ணம் வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.